வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மதுரை ஹைகோர்ட்டு வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 22/7/2024 தான் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் எஸ். சவுந்தர் அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சட்டப்பூர்வ திருமணம் அல்லாது ஒருவர் கூட வாழ்ந்து வந்தவரின் குழந்தைகள் பூர்வீக சொத்தில் பாகம் கேட்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது ஒரு குழந்தையானது பூர்வீக சொத்திலோ அல்லது மூதாதையர் சொத்திலேயோ பாகம் கேட்கணும்னா முதல்ல தனது தாய்க்கும் தந்தைக்கும் இடையே திருமணம் நடந்தது அப்படிங்கிறத முதல்ல நிரூபிக்கணும். அப்படி திருமணம் நடந்தது நிரூபித்தால்தான் சொத்துல பாகம் கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியும். இந்த வழக்கை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்து திருமண சட்டத்தில் 3 சட்டப்பிரிவுகளை நாம் கட்டாயம் தெரிஞ்சுக்கிடணும். இந்து திருமண சட்டத்தில் செக்ஷன் 11 செல்லாத திருமணத்தை பற்றி பேசுது. செக்ஷன் 12 தவிர்த்தகு திருமணங்களை பற்றி பேசுது, அதாவது வாய்டபுள் மேரேஜஸை பற்றி பேசுது. இந்த சட்டத்தின் பிரிவு 16 அந்த செல்லாத அல்லது தவிர்த்தகு திருமணம் மூலமாக பிறந்த குழந்தைகளின் உரிமைகளை பற்றி பேசுது. செக்ஷன் 16 மொத்தம் 3 உட்பிரிவு இருக்குது. அதை ஒன்றாவது உட்பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா, செல்லாத திருமணத்தின் மூலமாக பிறந்த குழந்தைகளுக்கும் சட்டப்பூர்வ குழந்தைகளாக கருதப்படுவார்கள் அப்படின்னு சொல்லுது. உட்பிரிவு 2 என்ன சொல்லுதுன்னா, வாய்டபுள் மேரேஜில் பிறந்த குழந்தைகளும் சட்டப்பூர்வ குழந்தைகளாக கருதப்படுவார்கள் அப்படின்னு சொல்லுது. உட்பிரிவு 3 என்ன சொல்லுது அப்படின்னா, செல்லாத திருமணத்தில் பிறந்த குழந்தையாக இருந்தாலும் சரி அல்லது வாய்டபுள் மேரேஜில் பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான சொத்துரிமை தாய் தகப்பனார் சுயசம்பாத்திய சொத்துல மட்டும்தான் உண்டே தவிர வேறு எந்த சொத்துகளிலும் கிடையாது அப்படின்னு சொல்லுது. அப்போது செல்லாத திருமணத்தின் மூலமாக பிறந்த குழந்தைகள் சட்டப்பூர்வ குழந்தைகளாக கருதப்படுவார்கள். தவிர்த்தகு திருமணத்தின் மூலமாக பிறந்த குழந்தைகள் சட்டப்பூர்வ குழந்தைகளாக கருதப்படுவார்கள். ஆனால் அவர்கள் தனது தாய் தகப்பன் சொத்துல மட்டும்தான், சுயசம்பாத்திய சொத்துல மட்டும்தான் உரிமை கோர முடியுமே தவிர மற்ற எந்த வகையிலையும் சொத்துல உரிமை கோர முடியாது அப்படின்னு சொல்லுது. இப்போ இது தொடர்பாக ஒரு முக்கியமான வழக்கு தீர்ப்பு தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தீர்ப்பு. இந்த வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே நாம் போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வேலாயுதம். பிரதிவாதிகள் கிட்டத்தட்ட ஒரு 9 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி மீனாட்சி, ரெண்டாவது பிரதிவாதி சோமசுந்தரம், மூணாவது பிரதிவாதி சுப்பையா என்ற தண்ணீர் மலையான். இவங்க 3 பேர் யாருன்னா வாதி வேலாயுதத்தின் உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகள். நாலாவது பிரதிவாதி முத்தம்மாள், அஞ்சாவது பிரதிவாதி வள்ளியப்பன், 6 செகப்பி, 7 தேவி, 8 ராஜாத்தி, 9 குழந்தை கவுண்டர். இதில் சில பிரதிவாதிகள் அப்பீல் நடக்கும்போது, செகண்ட் அப்பீல் நடக்கும்போது இறந்துடுறாங்க. அதனால் அவங்க லீகல் ஹேர்ஸாக ஆட் செய்யப்படுகிறார்கள். இப்போ வாதி வேலாயுதம் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பா பெயர் முத்தடைக்கப்ப செட்டியார். அவருக்கு முதல்ல சிகப்பி என்பவருடன் திருமணம் நடந்துச்சு. அந்த திருமணத்தின் மூலமாக ராமநாதன் அப்படிங்கிற ஒரு மகன் பிறந்தான். அதன் பிறகு முத்தடைக்கப்ப செட்டியார் 1926 எங்கள் அம்மாவான ரெங்கநாயகியை இரண்டாவதாக திருமணம் செஞ்சார். ரெங்கநாயகி மூலமாக நானும் இந்த வழக்கில் கண்ட 1 முதல் 3 பிரதிவாதிகளும் பிறந்தோம். எங்கள் அப்பாவான முத்தடைக்கப்ப செட்டியார் 1950 அவரது வாரிசுகளாக எங்கள் அம்மாவான ரங்கநாயகியையும் என்னையும் 1 முதல் 3 பிரதிவாதிகளான என் சகோதர சகோதரிகளையும் முதல் மனைவி மூலம் பிறந்த மகனான ராமநாதனையும் வாரிசுகளாக வைத்துவிட்டு இறந்து போயிட்டார். இதில் ராமநாதன் வள்ளியம்மாள் அப்படிங்கிறவரை திருமணம் பண்ணார். அந்த வள்ளியம்மாள் 1963 இறந்து போனாங்க. அதன் பிறகு ராமநாதன் இந்த வழக்கில் கண்ட நாலாவது பிரதிவாதியான முத்தம்மாளை திருமணம் பண்ணார். அவர்களுடைய வாரிசுகள் தான் 5 முதல் 9 பிரதிவாதிகள் ஆவார்கள். ராமநாதன் 1988 இறந்து போனார். இந்த வழக்கு சொத்தில் எனக்கு 15ல் 4 பாகம் இருக்குது. எங்கள் அப்பா இறந்த பிறகு நான் 1 முதல் 3 பிரதிவாதிகளுடனும் ராமநாதனின் வாரிசுகளான இதர பிரதிவாதிகளுடன் சேர்ந்து கூட்டாக அனுப்பிச்சிட்டு வந்தேன். இந்த சூழ்நிலையில் ராமநாதனின் மனைவியான நாலாவது பிரதிவாதி என்னுடைய நலனுக்கும் 1 முதல் 3 பிரதிவாதியின் நலனுக்கும் எதிராக செயல்பட தொடங்கினார். அதனால் பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. அதனால் நான் வழக்கு சொத்தில் எனக்குரிய பாகத்தை பிரித்து கேட்டேன். நாலாவது பிரதிவாதி அதற்கு மறுத்துட்டார். அதனால் நான் பாகப்பிரிவினை கேட்டு நோட்டீஸ் அனுப்பினேன். அந்த நோட்டீஸுக்கு அவர்கள் பொய்யான தகவலை கூறி பதில் நோட்டீஸ் விட்டாங்க. இந்த வழக்கு சொத்தில் முத்தடைக்கப்ப செட்டியாரின் வாரிசு என்ற அடிப்படையில் எனக்கு பாகம் இருக்குது, அதனால் என்னுடைய பாகத்தை பிரித்து தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை போடுறார். அப்போ சூட் ஃபார் பார்ட்டிஷியன். இந்த வழக்கில் 1 முதல் 3 பிரதிவாதிகள் வாதியின் உடன்பிறந்த சகோதர சகோதரிகள் வந்து எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாங்க. நாலாவது பிரதிவாதி, அதாவது ராமநாதனின் மனைவி, அவங்க வந்து ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை அவருடைய பிள்ளைகள் வந்து அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போது பிரதிவாதிகள் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு பொய், வழக்கு சொத்துக்களில் வாதிக்கு எந்த பாகமும் கிடையாது. இந்த வாதியும் 1 முதல் 3 பிரதிவாதிகளும் முத்தடைக்கப்ப செட்டியாருக்கு பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறது உண்மை இல்லை. முத்தடைக்கப்ப செட்டியார் வந்து வாதியின் தாயாரான ரங்கநாயகியை திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு சொல்கிறதும் உண்மை இல்லை. முத்தடைக்கப்ப செட்டியாருக்கு ஒரே மனைவி, அவர் பேர் செகப்பி. அவர்களது மகன்தான் ராமநாதன். முத்தடைப்ப செட்டியாருக்கு ராமநாதன் மட்டுமே வாரிசு. ராமநாதன் மட்டுமே அவர் இறந்த பிறகு வாரிசு அடிப்படையில் தாவா சொத்தை அனுஷ்டு வர்றாரு. வாதி சொல்வது போல் எந்த காலத்திலும் இந்த வாதியும் 1 முதல் 3 பிரதிவாதியும் எங்களோடு கூட்டா சொத்தை அனுப்பிச்சதே கிடையாது. இவங்க முத்தழக செட்டியாரின் வாரிசே கிடையாது. இவங்க அம்மாவான ரங்கநாயகி முத்தழக செட்டியாரின் மனைவியும் கிடையாது. வாதியினுடைய வழக்கு முழுக்க முழுக்க பொய். அதனால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. இந்த வழக்கில் வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, 20 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 57 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. இந்த வழக்கில் கமிஷனர் நியமிக்கப்பட்டு அவரது அறிக்கையும் மேப்பும் கோர்ட்டு டாக்குமெண்ட்டாக மார்க் பண்ணுறாங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்கன்னா, முத்தடைக்கப்ப செட்டியாரின் மனைவி ரங்கநாயகி என்பதையும் அவர்களுக்கு பிறந்தவர்கள்தான் இந்த வாதியும் 1 முதல் 3 பிரதிவாதியும் அப்படிங்கிறத வாதி வந்து நிரூபிக்கலை. வாதி எந்த தனிப்பட்ட சாட்சியையும் நிரூபிக்கலை. முத்தடைக்க செட்டியாரும் ரங்கநாயகியும் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தார்கள் அப்படின்னு நிரூபிப்பதற்காக பக்கத்து வீட்டுக்காரங்களையோ அல்லது உறவினர்களையோ அல்லது பொது மனுஷங்களையோ யாரையுமே சாட்சியாக விசாரிக்கலை. அதனால் முத்தடைக்க செட்டியாரின் மனைவி தான் ரங்கநாயகி அப்படிங்கிறத நிரூபிக்கவில்லை அப்படிங்கிற கிரவுண்டில் சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க.
இதனை எதிர்த்து வாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீடும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து வாதி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தப்போ உயர்நீதிமன்றம் ரெண்டு இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இந்து திருமண சட்டம் பிரிவு 16 சப்கிளாஸ் 3இன் படி வாதி மற்றும் 1 முதல் 3 பிரதிவாதிகளுக்கு வழக்கு சொத்தில் எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு கீழமை நீதிமன்றம் முடிவு செய்திருப்பது சரியா? வாதி தனது தாயாரின் திருமணத்தை ஆவணங்களை தாக்கல் செய்து நிரூபித்திருக்கும் நிலையில் நீதிமன்றம் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 114இன் படி வாதிக்கு சாதகமாக அனுமானிக்காமல் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி செய்திருப்பது சரியா அப்படின்னு ரெண்டு இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. விசாரணை ஆரம்பிக்குது. இந்த வாதி தரப்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறார்னா, முத்தடைக்கப்ப செட்டியார் ரங்கநாயகியை மணந்தார் என்பதற்கும் அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளே இந்த வாதியும் 1 முதல் 3 பிரதிவாதிகளும் என்பதை காட்டுவதற்கு வாதி பல்வேறு ஆவணங்களை ஆதாரமாக தாக்கல் பண்ணியிருக்கிறார். குறிப்பாக வாதி எக்ஸிபிட் A2 and A5 தடுப்பூசி சான்றிதழ் இரண்டை தாக்கல் செஞ்சிருக்கிறார். அதுபோக மூணாவது பிரதிவாதியின் திருமண பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காரு. இதன் மூலம் முத்தடைக்கப்ப செட்டியாருக்கும் ரெங்கநாயகிக்கும் திருமணம் நடந்தது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. முத்தடைக்கப்ப செட்டியாருக்கும் ரெங்கநாயகிக்கும் 1927 திருமணம் நடந்திருக்கு. ஆனால் அந்த திருமணத்தை பற்றி பேசுவதற்கு பிரதிவாதிகளுக்கு எந்த உரிமையும் இல்லை, அவங்களுக்கு தகுதியே இல்லை. ஏன்னா ரெங்கநாயகிக்கும் முத்தடைக்கப்ப செட்டியார் திருமணம் நடந்தது 1926. இவங்க இப்போ உள்ளவங்க, இவங்க அந்த திருமணத்தை பற்றி பேசுறதுக்கு இவங்களுக்கு எந்த ரைட்டும் கிடையாது. அதே போல் வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற ஆவணங்கள் தப்பு அப்படின்னு காட்டுவதற்கு பிரதிவாதிகள் எந்த சான்றாவணங்களையும் தாக்கல் பண்ணலை. ஆனால் விசாரணை நீதிமன்றம் வாதி முத்தடைக்கப்ப செட்டியாருக்கும் ரங்கநாயகிக்கும் நடந்த திருமணத்தை நிரூபிக்கவில்லை, வாதி எந்த தனிப்பட்ட சாட்சியையும் விசாரிக்கவில்லை என்று கூறி தள்ளுபடி செஞ்சிருப்பது தப்பு, அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார்னா, முத்தடைக்கப்ப செட்டியாருடன் ரங்கநாயகிக்கு திருமணம் நடைபெற்றது அப்படின்னு காட்டுவதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. அதனால் இந்து திருமண சட்டம் பிரிவு 16 உட்பிரிவு 3இன் படி வாதிக்கு வழக்கு சொத்தில் பாகம் கேட்பதற்கே முதல்ல எந்த உரிமையும் இல்லை.
முத்தடைக்க செட்டியார் 1926இல் மலேசியாவில் வைத்து வாதியின் தாயாரான ரங்கநாயகியை திருமணம் செய்து கொண்டார் அப்படிங்கிறதும், அவர்களுக்கு பிறந்தவர்களே இந்த வாதியும் 1 முதல் 3 பிரதிவாதிகளும் அப்படிங்கிறது வாதியினுடைய வழக்கு. ஆனால் அதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. வாதி எந்த தனிப்பட்ட சாட்சிகளையும் விசாரிக்கலை. அதனால் கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்க தீர்ப்பு சரிதான், இதில் மாற்றம் செய்வதற்கு எதுவும் இல்லை, அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீலில் தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதியின் தாயார் பெயர் ரங்கநாயகி என்பதும் அவருக்கும் முத்தடைக்கப்ப செட்டியாருக்கும் 1926இல் மலேசியாவில் வச்சு திருமணம் நடைபெற்றது அப்படிங்கிறதும், அவர்களுக்கு பிறந்தவர்களே இந்த வாதிகளும் 1 முதல் 3 பிரதிவாதிகளும், அதனால் பூர்வீக சொத்தான இந்த வழக்கு சொத்தில் தனக்கும் பங்கு உண்டு அப்படின்னு கேட்டு வாதி வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறார். ஆனால் பிரதிவாதிகள் முற்றிலும் அதை மறுக்கிறாங்க. பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க, முத்தடைக்கப்ப செட்டியாருடைய முதல் மனைவி பேர் சிகப்பி, அவர் ரெண்டாவதாக எந்த திருமணமும் செய்யலை. முதல் மனைவி மூலம் பிறந்தவர் ராமநாதன், ராமநாதன் மட்டும்தான் ஒரே வாரிசு. அவருக்கு ரெங்கநாயகி என்று இன்னொரு மனைவியோ குழந்தைகளோ எதுவுமே கிடையாது. வாதியினுடைய வழக்கு முழுக்க முழுக்க பொய்யான வழக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. கீழமை நீதிமன்றம் என்ன சொல்லி தீர்ப்பு சொல்கிறாங்கன்னா, முத்தடைக்கப்ப செட்டியாருக்கும் ரெங்கநாயகிக்கும் திருமணம் நடந்தது நிரூபிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ 1926லே திருமணம் ஆயிருக்கு, குழந்தைகள் வந்து வளர்ந்து பெரியாளா வரைக்கும் வந்துட்டாங்க. முத்தடைக்கப்ப செட்டியார் 1950இல் தான் இறந்து போயிருக்காரு. அப்போ முத்தடைக்கப்ப செட்டியாரும் ரங்கநாயகியும் வந்து கணவன் மனைவியாக நீண்ட காலம் வாழ்ந்து வந்தார்கள் அப்படிங்கிறத வாதி நிரூபிச்சிருக்கணும். ஆனால் வாதி அவரை தவிர வேறு யாரையும் சாட்சியாக நிரூபிக்கலை. உண்மையிலேயே முத்தடைக்கப்ப செட்டியாரும் ரங்கநாயகியும் கணவன் மனைவியாக நீண்ட காலம் வாழ்ந்துட்டு வந்ததை ஈஸியாக நிரூபிச்சிருக்கலாம். எப்படி நிரூபிச்சிருக்கலாம்? பக்கத்து வீட்டுக்காரங்களை வச்சு நிரூபிச்சிருக்கலாம், அவங்கள பாக்ஸில் ஏற்றிருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்களை யாரையாவது பாக்ஸில் ஏற்றிருக்கலாம், இல்லை வேறு யாராவது தனிப்பட்ட சாட்சிகளை ஏற்றிருக்கலாம். ஆனால் வாதி வந்து தன்னை தவிர வேறு யாரையும் சாட்சியாக விசாரிக்கலை. வாதி தடுப்பூசி சான்றிதழ் ரெண்டை தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆனால் அதனை வைத்து வாதியின் தகப்பனார் முத்தடைக்கப்ப செட்டியார் தான் அப்படிங்கிறத வந்து நிரூபிக்க முடியாது.
அதே போல் வாதி எக்ஸிபிட் A11ஆக தன்னுடைய பிறப்புச் சான்றிதழை தாக்கல் பண்ணியிருக்கார். ஆனால் அந்த பிறப்புச் சான்றிதழில் குழந்தையின் பெயர் இல்லை. அந்த பிறப்புச் சான்றிதழ்லேருந்து என்ன தெரியுதுன்னா, 10/10/1994 முத்தடைக்கப்ப செட்டியாருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு தெரியுதே தவிர அந்த குழந்தை வாதி தான் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அப்படி வாதி தான் அப்படிங்கிறத சொல்லவும் முடியாது. அதே போல் வாதி தரப்பில் எக்ஸிபிட் A8ஆக ராமநாதன் பெயரில் அச்சடிக்கப்பட்ட மூணாவது பிரதிவாதியின் திருமண சான்றிதழை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதே போல் எக்ஸிபிட் A9ல் ராமநாதன் பெயரில் அச்சடிக்கப்பட்ட வாதியின் திருமண பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு திருமண பத்திரிகையிலையும் ரெங்கநாயகியுடைய பெயர் இல்லை. அதனால் வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டு திருமண பத்திரிகைகளை வைத்து முத்தடக்க செட்டியாருக்கும் ரங்கநாயகிக்கும் திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. முத்தடக்க செட்டியார் 1950லே இறந்து போனார். அவர்கள் இருவருக்கும் திருமணம் நடந்தது நிரூபிக்கப்படாத நிலையில் இந்து திருமண சட்டம் பிரிவு 16(3) கீழே வாதி சொத்துல எந்த பங்கும் கோர முடியாது. ஏற்கனவே இதே ஹைகோர்ட்டு சிங்காரம் என்ற Velayutham versus Subramaniam 199 3 CTC page number 136 அப்படிங்கிற வழக்கில் ஒருவரது வைப்பாட்டிக்கு பிறந்த குழந்தைகளுக்கு எந்த உரிமையும் கிடையாது. திருமணம் நடக்காத நிலையில் ஒருவர் கூட உறவு வைத்து அதன் மூலம் பிறந்த குழந்தைகள் எந்த உரிமையையும் கோர முடியாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்து திருமண சட்டம் பிரிவு 16ஆனது வாய்டு மற்றும் வாய்டபுள் மேரேஜில் பிறந்த குழந்தைகளின் உரிமையை தான் கையாளுகிறதே தவிர தகாத உறவு மூலம் பிறந்த குழந்தைகளின் உரிமைகளை அது கையாள்வதில்லை. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முத்தடப்ப செட்டியாருக்கு ரங்கநாயகிக்கும் இடையே திருமணம் நடந்தது அப்படின்னு எந்த ஆதாரமும் இல்லை. அவர்கள் ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தைகள் தான் இந்த வாதியும் 1 முதல் 3 பிரதிவாதிகளும் அப்படிங்கிறதுக்கும் ஆதாரம் இல்லை. அதனால் அந்த வாதியும் 1 முதல் 3 பிரதிவாதிகளும் முத்தடைப்ப செட்டியாருக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்துக்களில் பாகம் கேட்பதற்கு எந்த உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வாதியை தாக்கல் செஞ்சுருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டாங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? உங்களுக்கு வாய்டு மேரேஜ் அப்படின்னா அங்கே திருமணம் நடந்துருது, பிற்பாடு நீதிமன்றம் அந்த திருமணத்தை செல்லாதுன்னு அறிவிச்சிடுறாங்க.
அந்த திருமணத்தின் மூலமாக பிறந்த குழந்தைகளை சட்டப்பூர்வ குழந்தைகளாக கருதப்படுவார்கள். செக்ஷன் 16 சொல்லுது. அதே போல் வாய்டபுள் மேரேஜ் மூலமாக நடந்த திருமணம், அதுலேயும் திருமணம் நடந்துருது. அப்போது வாய்டு மேரேஜாக இருந்தாலும் சரி, வாய்டபுள் மேரேஜாக இருந்தாலும் சரி, அங்கே திருமணம் நடந்துருது. அதன் பிறகு நீதிமன்றம் அதை செல்லாதுனோ அல்லது வாய்டபுள் மேரேஜ்னோ அறிவிச்சிடுறாங்க. இது போன்ற திருமணங்களில் பிறந்த குழந்தைகள் சட்டப்பூர்வமான குழந்தைகளாக கருதப்படுவார்கள். ஆனால் அவர்கள் தனது தாய் தகப்பனின் சுயசம்பாத்திய சொத்துல மட்டும்தான் பாகம் கேட்க முடியும், மற்ற எந்த வகையிலையும் பாகம் கேட்க முடியாது அப்படின்னு இந்த பிரிவு பேசுது. ஆனால் 2020 சுப்ரீம் கோர்ட் ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, பூர்வீக சொத்து பாகம் பிரிக்கப்பட்டு தந்தையின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்ட பின்னர் அந்த சொத்துல இதுபோல் வாய்டு மேரேஜ், வாய்டபிள் மேரேஜில் பிறந்த குழந்தைகளும் பாகம் கேட்கலான்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒருவருடன் திருமணமே நடக்காத நிலையில் உறவு கொண்டு அதன் மூலமாக பிறந்த குழந்தைகள் இந்த செக்ஷன் 16லேயே வரமாட்டாங்க, அவங்களுக்கு சொத்துரிமையே கிடையாது, கேட்கவே முடியாது அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. அடுத்ததாக அந்த தீர்ப்பை நீங்கள் கூர்ந்து கவனிங்க. பிறப்புச் சான்றிதழில் வாதி தாக்கல் பண்ணியிருக்கிறார். ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க? பிறப்புச் சான்றிதழில் குழந்தையின் பெயர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பிறப்புச் சான்றிதழில் வச்சு ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு அனுமானிக்கலாம், ஆனால் அந்த குழந்தை தான் இந்த குழந்தைங்கிறத ஏற்றுக்கிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? பிறப்புச் சான்றிதழில் குழந்தையின் பெயரை சேர்க்கவில்லை என்றால் உடனடியாக சேர்த்தரணும். இப்போ கூட 2 நாளைக்கு முன்னே கூட கவர்மெண்ட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்ருக்காங்க. டிசம்பர் 31க்குள்ளே பிறப்புச் சான்றிதழில் குழந்தையின் பெயர்களை சேர்க்காதவங்க சேர்த்துக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த தீர்ப்பு நமக்கெல்லாம் ஒரு பாடம். குழந்தையின் பெயரை பிறப்புச் சான்றிதழில் சேர்க்கலன்னா உடனடியாக போய் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பெயரை சேர்த்துருங்க. அடுத்ததாக பாருங்கள், இந்த வாதி மூணாவது பிரதிவாதியின் திருமண பத்திரிகையும் இந்த வாதியினுடைய திருமண பத்திரிகையும் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த திருமண பத்திரிகை யார் பேரில் அச்சடிக்கப்பட்டிருக்குன்னா ராமநாதன் பேரில் அச்சடிக்கப்பட்டிருக்கு. ராமநாதன் யார்? முத்தடக்க செட்டியாரின் முதல் மனைவியின் மகன். நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க? அதில் ரங்கநாயகியினுடைய பேரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது திருமண பத்திரிகை அடிக்கும்போது நம்ம கவனமாக இருக்கணும். உண்மையிலேயே அவர் திருமணம் பண்ணியிருந்து குழந்தைகளை பெற்றிருந்தாருன்னா முத்தடக்க செட்டியார் ரங்கநாயகி அப்படின்னு பேரை போட்டு பத்திரிகை அடிச்சிடணும்.
மொத்தத்தில் இந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, வாய்டு மேரேஜில் பிறந்த குழந்தைகளும் வாய்டபுள் மேரேஜில் பிறந்த குழந்தைகளும் மட்டும்தான் சொத்துரிமை கேட்க முடியுமே தவிர, ஒருவரின் ஆசை நாயகிக்கு பிறந்த குழந்தைகள் வந்து எந்த உரிமையும் கேட்க முடியாது, அவங்களுக்கு சொத்துக்களில் ரைட்டே கிடையாது அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.